உலகம் முழுவதிலுமிருந்து வரும் முக்கிய செய்திகள் இங்கே. உக்ரைன் போர்: ரஷ்யா தனது தாக்குதலை தொடரும் நிலையில் கிழக்கு உக்ரைனில் சண்டை தொடர்ந்து தீவிரமாகி வருகிறது. அமைதியான தீர்வைக் காண சர்வதேச முயற்சிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன, ஆனால் இன்னும் ஒரு திருப்புமுனை எட்டப்படவில்லை. அமெரிக்க கடன் உச்சவரம்பு: காங்கிரஸ் விரைவில் கடன் உச்சவரம்பை உயர்த்தவில்லை என்றால் அமெரிக்கா கடன் திருப்பிச் செலுத்த முடியாத நிலையை எதிர்கொள்கிறது. ஜனநாயகக் கட்சியினருக்கும் குடியரசுக் கட்சியினருக்கும் இடையிலான பேச்சுவார்த்தைகள் பதட்டமாக உள்ளன, இரு தரப்பினரும் தங்கள் நிலைப்பாடுகளில் தோண்டி எடுக்கின்றனர். சூடான் மோதல்: சூடானில் மனிதாபிமான நெருக்கடி தொடர்ந்து மோசமடைந்து வருகிறது, ஏனெனில் போட்டி இராணுவ பிரிவுகளுக்கு இடையே சண்டை தொடர்கிறது. மில்லியன் கணக்கான மக்கள் இடம்பெயர்ந்துள்ளனர் மற்றும் உதவி தேவைப்படுகிறார்கள். தினசரி செய்தி புதுப்பிப்புகளுக்கு பின்தொடரவும். சேனலை குழுசேரவும்.